ஆணைக்கிணங்க வருகின்ற பல்லவபுர சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக களம் காணும் இரா கார்த்திகேயன் மருத்துவர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து மாநில இணைச் செயலாளர் MEN filters அன்பு அண்ணன் திரு ஆறுமுகம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். நமது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் இரா மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பில் மரியாதை செலுத்தப்படும். பல்லவபுர தொகுதி இணைச் செயலாளர்களுக்கு நினைவு பரிசினை நமது வட்டக்கழக செயலாளர் அவர்கள் வழங்குவார். செந்தமிழன் சீமான் அவர்களின் தம்பி மருத்துவர் அவர்கள் இரா கார்த்திகேயன் உரையாற்றுவார்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய நான் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்ததுக்கும் மிக நன்றி. பொங்கலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த பண்டிகையாக இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழனுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. மற்ற பண்டிகைகள் எடுத்து பாத்தீங்கன்னாக்க ஒரு மதம் சார்ந்ததாகவோ இல்ல அடுத்தது சார்ந்ததாகவோ இருக்கும். ஆனா பொங்கல் பண்டிகைன்னு பாத்தீங்கன்னாக்க அது சாதி மதம் பார்க்காம அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு உழவு பண்டிகையாக இருக்குது. உலகில் சிறந்த ஒரு பண்டிகையாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னாக்க, தமிழர்களுடைய வழிபாடு என்ன அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வழிபாடு தான். ஒண்ணு மூத்தோர் வழிபாடு. நம்மளுடைய தாத்தா இருக்காரு, ரொம்ப நல்லவருங்க, அடற ரொம்ப ரொம்ப நல்லவருங்க அப்படிங்கிறோம், எந்திரிச்சு நின்னு கும்பிடுறோம். அதே தாத்தா காலமாயிட்டாரு, அவரை புகைப்படமா வச்சு கொண்டாடுறோம், கும்பிடுறோம். அது நம்மளுடைய வழிபாடா மாறுது. அதே போல நம் இனத்துக்காக போராடுறாங்க அப்படின்னாக்க, ஒரு எல்லைச்சாமியா நிக்கிறார் ஒருத்தர், நம்ம ஊரை காப்பதற்காக ஒரு போராடி உயிரை நிற்கிறார் அப்படின்னா அவர் ஐயனாரா வீரனா நம்ம வந்துட்டு வச்சு கும்பிடுறோம். அதே போல இன்னும் பெரிதாக நமக்கு வந்துட்டு மொத்த இனத்துக்கும் உண்டான கலைகளை பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர்களாக மாறிவிடுறாங்க அப்படின்னா நம் முப்பாட்டன் முருகனாக சிவனாக அவர்களையும் எடுத்து முன்னோர் வழிபாடு என்ற முறையில அவர்களை வழிபடுறோம். அதற்கு அடுத்த வழிபாடு, ரெண்டாவது வழிபாடுன்னு பாத்தீங்கன்னாக்கா தமிழுக்கு இருக்கக்கூடிய வழிபாடுங்கிறதுல இயற்கை வழிபாடு, அதுதான் மிகச்சிறந்த வழிபாடு. ஏன் இயற்கையை வழிபடுறான் அப்படின்னாக்க, எல்லா காலங்களிலும் இடர்களிலும் அதை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு இயற்கை சக்தி நம்மளை வந்துட்டு உண்டுகோலாக சேர்ந்து நிக்குது. பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள்ங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. பூதங்கிறது என்ன, பயமுறுத்துறதா நம்மள? அப்படி இல்ல. ஐம்பெரும் ஆற்றல், அதுதான் நம்ம வந்துட்டு பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த பஞ்சபூதங்களை கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக பொங்கலை நாம வந்துட்டு வடிவமைச்சு வச்சிருக்கிறோம். அது நீர், நிலம், காற்று, ஆகாயம், விசும்பு என்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு சேர்த்து நாம வந்துட்டு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக பொங்கலை வச்சிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கறதுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிகாலம் தொட்டு நீங்கள் தமிழருடைய வரலாறு எதுவரை நீள்கிறதோ, எதுவரைக்கும் தமிழருடைய வரலாறு இருக்கிறதுன்னு தோண்டி பாக்குறீங்க. எங்கெல்லாம் கீழடியில தோண்டினாலும் சரி, இல்ல நீங்க வந்துட்டு ஹரப்பா மொஹஞ்சதாரால எடுத்தாலும் சரி, எங்க எடுத்தாலும் சரி, தமிழனுடைய கல்வெட்டுக்கள் ஆராய்ச்சிகள் எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்க எல்லாம் நம்ம கூடவே சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு சின்னம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்க திமிழ் காளை. திமிழோடு கூடிய ஒரு காளையை நம்ம வந்துட்டு நம்மளுடைய சின்னங்கள்ல கண்டறிகிறோம். ஏன் அந்த திமிழ் காளை நம்மளோடய வருது அப்படின்னா, காடுகளில் இருந்த மாடுகளை மலையிலிருந்து வரக்கூடியவன் தன்னுடைய பயன்பாட்டுக்காக வேட்டையாடி உண்பதை தாண்டி இதை நாம பழக்கப்படுத்திட்டா நமக்கு உணவுக்கு இது பயன்படும், நாம் பால் கறந்து உண்பதற்கு இது பயன்படும். ஒரு இடத்தில் நிலையாக வாழக்கூடிய சமூகமாக நம்ம வாழணும்னா இந்த விலங்கினுடைய பயன்பாடு நமக்கு தேவை அப்படிங்கிறத கண்டுபிடித்த மனிதன் என்ன பண்றான், இந்த காளைகளையும் பசுக்களையும் அடக்குகிறான். அடக்கிறது எப்படி? காட்டிலிருந்து சீறி பாய்ந்து வரக்கூடிய காளைகளை திமிலை கட்டி பிடித்து அதை வந்துட்டு பிடித்து அடக்கி தன்னுடைய காளையாக மாற்றுகிறான். அப்போ மாடை ஒரு செல்வமாக அடைகிறான். அந்த செல்வமாக அடைந்த மாடு எவ்வளவு தூரம் நமக்கு பயன்பாட்டுக்கு வருகிறதோ அது உழவு தொழிலை வளர்க்கிறது. அந்த உழவு தொழில் வேளாண்மை வளர வளர நிலைத்த சமூகமாக மாறுகிறான். நிலைத்த சமூகமாக மாற மாற அவனுடைய அறிவும் ஆற்றலும் அதிகரிக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேட்டையாடி தினந்தோறும் ஓடணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு இடத்துல நிலைச்சு நிக்கலாம். அப்ப நிலைச்சு நிக்கலாம். ஒரு முறை வந்துட்டு விவசாயம் விளைஞ்சிட்டுச்சுன்னா அந்த தானியங்களை அறுவடை செஞ்சுட்டோம்னா ஆண்டு முழுவதற்கும் உணவுக்கு பஞ்சம் இல்லாம போயிருச்சுனாக்க மற்ற கலைகளையும் மற்ற சிந்தனைகளையும் வளர்ப்பதற்கு அது பயன்படுது. அப்ப சிந்தனைகளை வளர்ப்பதற்கு மூலமாக மொழி வளருது, பண்பாடு வளருது, கலாச்சாரம் வளருது. இது எல்லாத்துக்கும் காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா நாம அடக்கி கொண்டு வந்த அந்த மாடுகளும் காளைகளும். அந்த மாடுகளையும் காளைகளையும் இன்னைக்கு போற்றுவதற்காகவே தமிழன் என்ன பண்ணா அதற்கு மாட்டு பொங்கல் என்ற ஒரு பொங்கலை உருவாக்குறான். அந்த மாட்டு பொங்கல் என்ற பொங்கல் நீங்க மற்ற எந்த இனக்குழுவுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னாக்க, தன்னோடு வாழக்கூடிய அந்த மாட்டை தன்னுடைய குடும்பத்தில் ஒரு உறவினராக வைத்துக் கொண்டு அதை போற்றி கொண்டாடுவதற்கென்று ஒரு விழா எடுக்கக்கூடிய ஒரே இனம் தமிழினம் தான். அப்படியாக கொண்டாடக்கூடிய இந்த மாட்டு பொங்கல் என்று சீரும் சிறப்புமாக இங்கே கூடி நிற்கக்கூடிய மக்கள் அந்த பொங்கலை கொண்டாடி மகிழ்வதற்கு மிக மிக நன்றி, மிக மிக மகிழ்ச்சி. உங்கள் எல்லாரையும் இந்த அன்பான ஒரு நிகழ்ச்சியில சந்திச்சு உங்கள் எல்லாரையும் பார்த்ததிலையும் உங்களோடு கலந்து இந்த பண்டிகையை கொண்டாடுவதிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
டாக்டர் அம்பேத்கர் நகர் பொதுநலம் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஒரு கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மக்கள் அனைவரும் கரகோஷம் எழுப்பினால் கலை நிகழ்ச்சி நடைபெறும். பலத்த கரகோஷம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.